ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு வந்து ஒரு பஞ்சாபி மூவியான 2024ல ரிலீஸ் ஆன சுச்சா சூர்மா இந்த படத்தை பத்தி பார்க்க போறோம். இந்த படத்தினோட ஸ்டோரி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த படத்தினோட ஹீரோ யாருன்னு பாத்தீங்கன்னா பாபுமான். இந்த படத்துல வந்து வில்லனா பண்ணியிருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஜாக் சிங். இதுல வந்து சமீக்ஷா வந்து இந்த படத்துல ஹீரோயினா பண்ணிக்கிறாங்க. இந்த படத்தினோட ஸ்டோரியை பார்க்கலாம். இந்த படத்தினோட ஸ்டோரி என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஃபேமிலி, அண்ணா தம்பி, அவங்களுக்கு ஒரு அம்மா. அவங்க என்ன பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா, அதாவது மூத்த மகனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஊருக்கு போறாங்க. ஊருக்கு போறதுக்கு முன்னாடியே நம்ம இளைய மகனான நம்ம பாபுமானுக்கு வந்து ஒரு சரியான ஒரு ஃப்ரெண்ட் இருப்பாரு. அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஜாக் சிங் தான். ஜாக் சிங்கும் நம்ம ஹீரோவும் பயங்கரமான ஒரு ஃப்ரெண்டு. அவங்க என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அது அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஊருக்கு போய் அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. வச்ச உடனே அவங்க என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அந்த அண்ணனுக்கு வந்து வயது அதிகமாகவும் அந்த மணப்பெண்ணுக்கு வந்து வயது குறைவாகவும் இருக்கிற காரணத்தினால அவங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் ஆகுறது இல்ல. அது என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, நம்ம அதாவது ஹீரோ வந்து என்ன பண்றாருன்னா புறப்பட்டு மிலிட்ரிக்கு போயிடுறாரு. மிலிட்ரிக்கு போனதுக்கு அப்புறம் அதாவது பாபுமான் வந்து மிலிட்ரிக்கு போயிடுறாரு. இப்போ வந்து ஜாக் சிங் வீட்டில் இருக்கிறாரு, அவரோட ஃப்ரெண்டு. அவருக்கும் நம்ம ஹீரோவோட அண்ணனோட மனைவிக்கும் ரெண்டு பேருக்கும் தொடர்பாயிரும். தொடர்பு ஆன உடனே இவங்க என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அங்கிருந்து வேலையை உதறிட்டு வந்து நண்பனை பழி வாங்குறாரு. இதுதான் இந்த படத்தினோட ஸ்டோரி. இந்த படத்தினோட ஸ்டோரி வந்து ஒரு உண்மை கதை. இங்க வந்து பாபுமான் அப்படிங்கிறவர் வந்து சூச்சா சூர்மா அப்படிங்கிற கேரக்டரா அவர் வாழ்ந்திருக்கிறது வந்து உண்மையிலேயே செமையான நடிப்பு. அது நடிப்புக்கு உண்டான தீனி இந்த படத்துல உண்மையிலேயே போட்டிருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இது ஒரு உண்மை கதை. 100 ஆண்டுகளுக்கு முன்னால் இப்படி ஒரு சூச்சா சூர்மா அப்படின்னு ஒரு மனிதன் வாழ்ந்ததாகவும், அவங்க வந்து இந்த மாதிரி கள்ளக்காதலுக்கு எதிர்வா நிறைய பேர்த்த கொன்னதாகவும், தன் சொந்த வீட்டிலேயே நிறைய பேர்த்த அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்த பெண்ணை கொன்னதாகவும், அதன் மூலியமா அவருக்கு வந்து தூக்கு தண்டனை கிடைச்சி அவர் வந்து தூக்குல தொங்குனதுக்கு அப்புறம் அந்த ஊர்ல வந்து அவர் பேரை சொல்லி ஒரு சிலை வச்சு இன்று வரலும் வழிபட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு பெரிய ஆளா வாழ்ந்தவர் தான் அந்த சுச்சா சூர்மாங்கிறவர். அது வந்து உண்மை கதையை அப்படியே எடுத்து காட்டிக்கிறதுனால இந்த பஞ்சாப் மூவி ஆரம்பத்துல வந்து கொஞ்சம் ஸ்லோவா தான் போகும். ஸ்லோவா போகணும்னா என்ன பண்றதுன்னா, அந்த போட்டிகள் நிறைஞ்ச இடம், அந்த ரெண்டாவது வந்து அந்த கல்யாண வீடு, அது வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாவே அவங்க வந்து ஒரு ஆர்டினரி படமா கொண்டு போய் வைப்பாங்க. அதுக்கு மேலதான் மீதி இருக்கிற கதை வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா கொண்டு போய் கடைசியில ஒரு சுபமான முடிவா முடிச்சு அவர் வந்து தூக்கில தொங்க வச்சிருவாங்க. அவ்வளவுதான் இந்த படத்தினோட ஸ்டோரி. இந்த படம் வந்து உண்மை கதையை தழுவி எடுக்கப்பட்டதுனாலவே என்னமோ தெரியல, இந்த படத்துல வந்து அவ்வளவு ஒரு ரியாலிட்டிக்கா எல்லாமே வந்து ஒரு பர்ஃபெக்டா இருந்த மாதிரி இருந்துச்சு நான் நம்புறேன். சாங்ஸ் எல்லாம் உண்மையிலேயே அந்த பஞ்சாப் மொழியிலேயே சாங்ஸ் எல்லாம் போட்டுக்கிறாங்க. அந்த சாங்ஸ் எல்லாம் கேட்கும்போது உண்மையிலேயே நம்மளுக்கே ஒரு ஆச்சரியமா தான் இருக்குது. அந்த மாதிரி ஒரு சாங்ஸ் தான் கேட்கறதுக்கு புரியலனாலும் கூட கேட்கறதுக்கு கொஞ்சம் இனிமையா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி ஃபைட்டு அந்த மாதிரி தான் ஒரு ரியாலிட்டியா ஒரு ஃபைட் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி ஃபைட்லாம் நீங்க வந்து தமிழ் சினிமாவில் பார்க்கறது கொஞ்சம் கஷ்டம். ஆனால் இருந்தாலும் இந்த பஞ்சாபி மூவில பாருங்க. பஞ்சாபி மூவினாவே நம்மளுக்கு ஞாபகம் வருது என்னன்னா, ஒரே ஒரு இடத்துல மட்டுமே சுத்தி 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 எடுத்துருப்பாங்க. ஒரு 10-20 ஏக்கராவுக்கு ஒரு செட்டை போட்டு அந்த இடத்துலயே முழுசு படம் எடுத்துருவாங்க. அதுதான் பஞ்சாபி படம். அதே மாதிரி தான் இந்த படத்தையும் எடுத்திருக்காங்க. இந்த படத்தினுடைய ஸ்டோரி இவ்வளவுதான். உங்களுக்கு விருப்பப்பட்ட அந்த படத்தை வந்து ஓடிடி தளத்திலேயே இருக்கு, நீங்க வேணா டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. அவ்வளவுதான். இந்த சேனல், இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.